Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வரலாற்று தகவல்கள் பற்றிய ஒரு சில வினாக்கள் தான். பிரிட்டிஷ் அரசு 1639இல் சென்னையை குத்தகைக்கு யாரிடமிருந்து பெற்றது? சந்தகிரி அரசர். தக்கஹிப் உல் அக்லாக் எனும் தனது சஞ்சிகையின் மூலம் பிரி மற்றும் முரிதி என்னும் முஸ்லிம் சமூக முறைமையை கண்டித்தவர் யார்? சர் சையது அகமது கான். சிப்பாய் கலகம் 10/5/1857இல் எங்கு வெடித்தது? மீரட். கீழ்காணும் மனித வளர்ச்சி பரிணாமம் சரியாக பொருந்தப்படவில்லை. உணவு தயாரிக்கும் நிலை, சாக்லிதிக் காலம். சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்த எழுத்தாளர் அஸ்வகோசர். கீழ்கண்டவைகளை காலவரிசைப்படுத்துக. பாபரின் மரணம், சௌசா போர்க்களம், கன்னோஜ் போர்க்களம், அக்பரின் மரணம். வெப்பம் தலைகீழாக மாறுவதற்கு தேவைப்படும் காலநிலைகள் நீண்ட குளிர்காலம் மற்றும் தெளிவான வானம். சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. சங்க காலம் தொடர்பான விபரங்கள் கீழ்கண்டவைகளில் எந்த இணை தொடர்பு அற்று உள்ளது? நவுரர், தொண்டி. சிவாஜியின் வாரிசு என அங்கீகரிக்கப்பட்டவர் யார்? நாக்பூரின் பான்ஸ்லே. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற வருடம் 1565. கீழ்கண்ட இணைகளில் சரியாக இணைக்கப்பட்டுள்ளதை கண்டுபிடி. ஜவுன்பூர் நகரம் பிரோஜா துக்ளக், அகமதாபாத் நகரம் அகமது ஷா, ஜெயின் உல் அபிதீன் காஷ்மீரின் அக்பர். Thank you. Keep வாட்சிங் our channel.